Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நேற்றுக்கு தமிழக அரசு ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், டீச்சர்ஸாக இருக்கட்டும், உங்கள் மூணு பேருக்குமே ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா TC, Mark Sheet இதே மாதிரியான இருபத்தி மூணு சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கேயுமே அலையாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியர்பையில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தி மூணு சர்டிஃபிகேட் என்னென்ன சான்றிதழ்லாம் நம்ம வந்து இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிற மெத்தட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்கூல் படிச்சிருப்போம், காலேஜ் படிச்சிருப்போம், அதெல்லாம் Mark Sheet டிசியில் வாங்குறது ரொம்ப அலைய விடுவாங்க நம்மளை. நீங்கள் வந்து ஃபுல் கோர்ஸ் ஃபீஸ் கட்டுங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இன் இன்றைக்கி தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டில் வந்து ஒரு இருபத்தி மூணு சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சார் வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பல்வி கல்வித்துறை, தேர்வுத்துறை போன்ற அனைத்து துறைகளிலும் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தேவையான இருபத்தி மூன்று சான்றிதழ்களை இனி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களின் இல்லங்களில் அருகில் உள்ள இ சேவை மையங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்த ஆர்டிகல் நியூஸு. எந்தெந்த சான்றிதழ்லாம் இ சேவை மையங்களில் போயிட்டு நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து சர்டிஃபிகேட்டோட நேம் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி இணை சான்றிதழ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இ சேவை மையத்தில் வந்து வாங்கிக்கலாம். பிற மாநிலங்கள் மற்றும் நாடுகளில் பயன் பயின்றமைக்கான கல்வி இணை சான்றிதழும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எப்படி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டாக இருக்கும், இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அறுபது ரூபா பே பண்ணி இ சேவை மையத்தில் இப்போ ஈஸியாக வாங்கிடுறோம் ஆன்லைனில் அப்ளை பண்ணி. அதே மாதிரி தான் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு அறுபது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து இ சேவை மையத்தில் போயிட்டு சொன்னால் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வெரிஃபை பண்ணி பிரிண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல ஒரு மெத்தட் தான். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய திறந்தவெளி பல்கலை, அதாவது இது ஓப்பன் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் நீங்கள் வந்து படிச்சிருந்தாலும் டென்த்து டுவெல்த்து பன் பயின்ற மாணவர்களுக்கு இணை சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிற மாநிலத்தில் பத்தாவது பன்னெண்டாம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கு கல்வி இணை சான்றிதழ் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் திறந்தவெளி பள்ளியில் பள்ளியில் படித்ததற்கான state institute of open school அப்படிங்கிற இந்த சர்டிஃபிகேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கிக்கிற முடியும். அதில் சான்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இதில் வந்து நம்ம வந்து வாங்கிக்கிற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைத்தன்மை சான்று, அதாவது ஜென்யூன்லெஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. Eighth, tenth, first standard, twelfth standard, டிப்ளமோ இந்த மாதிரி படிச்சுக்கக்கூடியவங்கலாம் வந்து பார்த்தோன்னா தொடக்க கல்வி ஆசிரியர் இது வந்து டீச்சர்ஸ்க்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இ சேவை மையத்தில் வந்து வாங்கிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் வழியில் பயின்றதுக்கான சான்றிதழ் பிஎஸ்எம்டி பர்சனல் சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு தமிழை வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருப்போம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்குலாம் நீங்கள் வந்து எழுதிட்டு உள்ளே போகணும், இன்டர்வியூக்கு போகணும்னா கண்டிப்பாக அந்த தமிழ் வழியில் பயின்றதுக்கான சர்டிஃபிகேட்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணிக்கிற முடியுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தொடக்க கல்வி ஆசிரியர் பட்டய தேர்வு தமிழ் வழியில் பயின்றதுக்கான சான்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து டீச்சருக்கு உண்டானது கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் படி மதிப்பெண் சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா eighth tenth eleventh twelfth diploma படித்தவங்களுக்கு இந்த தொடக்க கல்வியில் வந்து கொடுக்குறாங்க. இந்த டீச்சர்ஸ்க்கு உண்டானது. அதுக்கப்புறம் தற்காலிக மார்க் சான்றிதழ், அதாவது டெம்பரரி Mark Sheet னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆன்லைனில் இ சேவை மையத்தில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் உங்களுடைய Mark Sheet Mark Sheet உங்களுக்கு வந்து தொலைஞ்சிருக்கலாம், இல்லை வந்து காணாமல் போயிருக்கலாம், இல்லை வந்து கிழிஞ்சிருக்கலாம், டேமேஜ் ஆயிருக்கலாம். நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். இ சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் நம்பர் மட்டும் சொன்னீங்கன்னா போதும், அவங்க வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இதான் மதிப்பெண் சான்றிதழ் திருத்தம். இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும், பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்ஷனாக இருக்குது, டேட் ஆஃப் பர்த் கரெக்ஷனாக இருக்கனா கூட அது வந்து வந்து திருத்தம் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கிற முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டென்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புலனாய்வு சா சான்றிதழ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த சான்றிதழுமே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பிற மாணவர்களுக்கான புலனாய்வு சான்றிதழ்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பீடு சான்றிதழ், இது வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸுக்கு தேவைப்படும். அந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து நீங்கள் இ சேவை மையத்தில் வாங்கிக்கிற முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பள்ளி மாற்றுச் சான்றிதழ் இரண்டாம் படி, இது வந்து ஒரு TC TC தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாற்றுச் சான்றிதழ்னு சொல்லுவாங்க. இதையுமே நம்ம வந்து இ சேவை மையத்தில் வாங்கிக்கிற முடியும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பள்ளி மாற்றுச் சான்றிதழ் திருத்தம் மேற்கொள்ளுதல், டிசிலேயே உங்களுக்கு ஏதாவது பேர் கரெக்ஷனாக இருக்கலாம், இல்லை ஃபாதர் நேம் கரெக்ஷனாக இருக்கலாம், டேட் ஆஃப் பர்த்து, கம்யூனிட்டி ஏதாவது சேஞ்சாக இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தொடக்க கல்வி ஆசிரியர் பட்டய தேர்வு இரண்டாம் படி சா மாற்றுச் சான்றிதழ், இந்த டீச்சர்ஸ்க்கு உண்டானது, அதையுமே நீங்கள் வாங்கிக்கிற முடியும். இரண்டாம் படி ஆசிரியருக்கு தகுதி தேர்வு சான்றிதழ் நீங்கள் வாங்கிக்கிற முடியும். தொடக்க கல்வி பட்டய கல்வி இரண்டாம் ஆண்டுகள் ஆசிரியர், இது வந்து டீச்சர்ஸ்க்கு உண்டானதான், இதுவுமே நம்ம வந்து வாங்கிக்கிற முடியும். இதே மாதிரியான ஒரு இருபத்தி மூணு சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கிக்கிற முடியும். வெளியே நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்கன்னா நீங்கள் வந்து இ சேவை மையத்தில் போய் நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும். தனி தேர்வுக்கான விண்ணப்பித்தல், நன்னடை சான்று, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நியர்பை கவர்மெண்ட்டு அப்ரூவல் பண்ணக்கூடிய அப்ரூவல் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த இ சேவை மையத்தில் போனீங்கன்னா அவங்க எல்லாமே வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. மோஸ்ட்லி இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மென்ஷன் பண்ணல. ஆல்ரெடி நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் படிச்சிருப்போம், ஸ்கூல் படிச்சிருப்போம். அதில் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வேணும் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. இப்போ ரீசெண்டாக போன வருஷமாக இருக்கட்டும், ஏன்னா இப்போ டிஜிட்டலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இந்தியா வந்து இப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக தான் வந்துட்டு இருக்கு. அதில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சர்டிஃபிகேட் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ ஃபீல் பண்ண வேண்டாம், நேராக போங்க, இ சேவை மையத்தில் போயிட்டு அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஓகே எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கான ரெசிப்ட் கொடுப்பாங்க. அது வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு மெசேஜே வந்துடும், இந்த மாதிரி அப்ரூவல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் ப்ரொசீஜர். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைடில் இருக்கக்கூடிய அப்டேட்ஸாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி அப்டேட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.